Hi friends, welcome to Sam Riya channel. இப்போ பிக் பாஸ் எயிட்டீனில் என்ன நடந்துட்டுருக்குன்னா, அங்கே ஒரு புது கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்க பேர் ஷாலினி பாசி. இவங்க Delhi based art and design collector. இவங்க லாகின் இன்டர்வியூவை பார்த்து நான் இவங்க வைல்ட் கார்டு என்ட்ரின்னு முதல்ல நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவங்க ஒரு ரேஷன் டாஸ்க்காக தான் உள்ளே போகிறாங்க. ஸோ இந்த டாஸ்க் முடித்து சில ஃபன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிவிட்டு அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க. இந்த கெஸ்ட்டை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி பிக் பாஸ் உள்ளே அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு அட்டண்டீஸாக நம்மளோட ஸ்ருதிகாவையும் ஈஷாவையும் கொடுக்குறாங்க. கார்டன் ஏரியாவில் ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் நிறையா கேக், பிரெட், சாண்ட்விச்னு நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. இதை பார்த்து ஸ்ருதிகாவும் ஈஷாவும் வாய் ஊறுறாங்க. அதுவும் ஈஷாவுக்கு வந்து இந்த திராமிசுனா ரொம்ப பிடிக்குமா, அது வேற அங்கே வச்சுருக்காங்க. திராமிசு வந்து என்னோட லைஃப் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாங்க. இப்போது இதை பார்த்து ஒரு வாய் ஊறிட்டு நிற்கிறாங்க ஸ்ருதிகா. ஆனால் ஈஷா ஸ்மார்ட்டாக நம்ம வந்துட்டு இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துகிட்டு போய் வந்திருக்க கெஸ்ட்டு கிட்ட வேணுமான்னு கேட்போம், அவங்க சாப்பிட்லன்னா நம்மளே சாப்பிட்டுடுவோம்னு பிளான் பண்ணி ஸ்ருதிகாவும் ஈஷாவும் ஆளுக்கு ஒரு பிளேட் எடுத்து ஆளுக்கு ஒரு பீஸ் வச்சுட்டு உள்ளே போகிறாங்க. போகிற வழியில் ஸ்ருதிகா கெஸ்ட்டு கிட்ட நம்ம சொல்லலாம், இது சாப்பிட்லன்னா வீணாக போயிடும், அதனாலயாவது நாங்கள் சாப்பிட்டுறோம்னு சொல்லி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு தான் ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. கெஸ்ட்டு கிட்ட போய் கேக் கொடுக்குற மாதிரி கொடுக்கவும் கெஸ்ட் வந்து நீங்களே சாப்பிடுங்கன்னு சொல்லவும் இவங்க ரெண்டு பேரும் ஓகே நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாம் சரிதான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவும் ஈஷாவும் அந்த கேக் ஆட்டையை போடுறாங்க. இதை பார்த்த எல்லா ஹவுஸ்மேட்ஸ்க்கும் பயங்கரமாக ஸ்டமக் பர்னிங், என்னடா நமக்கு கிடைக்கலையேன்னு கத்திட்டே இருக்காங்க. அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு இருந்தாலும் ஸ்ருதிகாவும் ஈஷாவும் சாப்பிட்றதுக்கு ஜாலியாக போகிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஸ்ருதிகாவோட ஃபன் பார்ட்டை பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. இதை இவங்க தொடர்ந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேறு வீடியோவில் பார்க்கலாம்.